ஒவ்வொரு சொல்லும் உங்களுக்கு சொல்ல தடுமாற்றம் இருந்தால், அதிகமாக சிந்தித்தால் ஒரு மூன்று நான்கு நொடிகளில் நான் அந்த சரியான விடையை சொல்லிவிடுவேன். நீங்கள் தொடர்ந்து பயணிக்கலாம். உங்களுக்கான முதல் சொல், அந்த குறிப்பு இரண்டாவது சொல்லுக்கான குறிப்பு. செப்பு.
சேமிப்பு.
மூன்று எழுத்து சொல். துப்பு.
சீப்பு.
சரி. தோப்பு.
தொகுப்பு.
மூன்றெழுத்து சொல். கோப்பு.
கோப்பை.
தொப்பை. தொப்பி.
சிப்பி.
சிப்பி.
சிற்பி.
இந்த மூன்றாவது சுற்று முடிந்தது. இதுவரைக்கும் விளையாண்ட சுற்றுகளை விட இது எளிதானது என்பது என் கருத்து. ஆனால் பதற்றத்தை அதிகமாக்குகிற சுற்றும் இதுதான் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அது எதனால நமக்கு தெரியாது. எல்லாம் எளிமையான சொற்கள், எல்லாம் மூன்று எழுத்து சொற்கள். என்ன இடையில நீங்கள் பாட்டுக்கு நான்கு எழுத்து சொற்கள்லாம் சொல்றீங்க? எளிமையாக அவ்வளோதான், ஒரு எழுத்தை தானே மாற்றணும். நீங்கள் தானே புதுசாக ஒரு சொல் சொல்றீங்க. ரொம்ப எளிமையாக அணுகினால், அதனால தான் நம்ம முதல்ல நினைவுபடுத்தணும். ஆனால் அழகாக முயன்றீர்கள்.